அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to all creation. நம்ம சேனலில் ஃப்ரீயாக மெஹந்தி கிளாஸ் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம் certificate. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா 14th class தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். இதை ஹேண்டில் எப்படி மேக் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்ப்போம். வாங்க கிளாஸ் உள்ள போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி ஸ்பைரல் போடுங்க, ஓகேவா? நெக்ஸ்ட்டு இதில் ஹம்ப்பு போடுங்க. ஓகேவா? இந்த மாதிரி போட்டுட்டு நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் எப்படி போடுறேனோ அதை நல்லா நோட் பண்ணுங்கள். இந்த மாதிரி லீஃப் போட்டுக்கோங்க. நான் போடுற மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈவனாக வரும், ஓகேவா? இந்த மாதிரி போட்டுட்டு இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி லைன் போட்டுருங்க. லைன் போட்டு இப்போ இங்கே வந்து ஒரு குட்டியாக ரவுண்ட் மாதிரி போட்டு மினி ரோஸ் இருக்குல்ல, அதுதான் போடுறோம், புரியுதா? இங்கே ஒரு டாட், இங்கே ஒரு டாட், இங்கே ஒரு டாட், மாதிரி இங்கே ஒரு டாட், இதுக்கிட்ட ஒரு டாட். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ராப்ஸ் இருக்குல்ல, இது போட்டுக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த டாட்டுக்கும் மேலே போட்டு கொடுத்தா தான் நல்லாயிருக்கும். இங்கே வந்து குட்டியாக, இங்கே வந்து அதோட கொஞ்சம் பெருசாக, புரியுதா? இந்த இடத்துல சின்னதாக. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓகேவா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு இங்கேருந்து நம்ம ஒரு லைன் மாதிரி போடணும். ஓகேவா? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த லைனோட சேர்த்து நம்ம இந்த மாதிரி ஒரு மொட்டு மாதிரி போடணும். 3 போட்டிருக்கேன்னா அடுத்து 4 5 6 7 வந்துருச்சா? இப்போது இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மேலே இந்த மாதிரி என்னோட மெஹந்தி கொஞ்சம் ஹார்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் வரமாட்டேங்குது. மெஹந்தி எப்போதுமே கொஞ்சம் லூஸாக வாங்கிக்கோங்க. நான் வாங்கி ரொம்ப நாள் ஆனதுனால எனக்கு அந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்குது. ஓகேயா? இப்போ இப்படி போட்டு முடிச்சாச்சு. இதெல்லாம் இப்போ ட்ரெண்டிங்காக இருக்கிற ஃப்ளோரல் டிசைன். ஓகேவா? இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அவுட்லைன் கொடுத்துடணும். கொடுத்துட்டு ரவுண்டு 2 போட்டாச்சு, 3 4. ஓகேவா? அதுக்கு மேலே போட்டால் நல்லாவே இருக்காது, அதனால் கம்மியாகவே போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போட்டுட்டு இதை வந்து நம்ம ஃபில்லப் பண்ணிடுவோம். நான் போடுற மெத்தடில் நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வரும். இந்த மாதிரி போட்டுருணும். புரியுதா? அதே போல் இந்த சைடும் அது கீழே போட்டோமா, இது வந்து மேலே போட்டுருணும். இதுவுமே அப்படிதான்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடம் வரும்பொழுது இந்த மாதிரி போட்டுருங்க. போட்டுட்டு இந்த மாதிரி லீஃப் இருக்குல்ல, இந்த இடம் வரும்பொழுது இந்த மாதிரி ஒன்று கரெக்டாக ஒன்று போட்டிங்கன்னா ஓகேவா இருக்கும். இப்போ இதில் வந்து ஃபில்லப் பண்ணிடணும். மெஹந்தியை நல்லா லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஃபில்லப் வந்துடும். ஓகேவா? ஓகேவா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல வந்து கேப் இருக்குல்ல, இப்போ இங்கே ஏதாவது நம்ம போட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். அப்படி இருக்கும்பொழுது இந்த மாதிரி லைன் போட்டுட்டு இங்கே வந்து குட்டி குட்டியாக இந்த ட்ராப்ஸ் போட்டுருங்க. இதோட ஜாயின் பண்ணிடணும் லைட்டாக கொண்டு வந்து. ஓகேவா? ஓ இதை வந்து இப்படி இப்படி போட்டுருங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த இடம், இங்கே இதே மாதிரியே மொட்டு மொட்டாக போடணும். போட்டாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபில்லப் பண்ணிடணும். ஓகேவா?
இதில் வந்து நம்ம ஃபுல்லாக இதே மாதிரியே இந்த இடத்துல ஃபுல்லாக போட்டாச்சா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு ஸ்பைரல், அதே மாதிரி இந்த இடத்துல. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ராப்ஸ் இருக்குல்ல, அது கொஞ்சம் லாங்காக போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போட்டாச்சா? இந்த இடத்துல குட்டி குட்டி குட்டியாக இந்த மாதிரி ரவுண்ட்ஸ் மாதிரி போட்டுக்கோங்க. ஓகேவா? இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போட்டுருணும் நம்ம. இது ஃபுல்லாகவே ஃப்ளோரல் உங்களுக்கு. இப்போ இந்த இடம் வரும்பொழுது இந்த மாதிரி குட்டியாக ஸ்பைரல் போட்டு அதுக்கு மேலே இதோட கொஞ்சம் பெருசாக இப்போ இந்த இடத்துல இந்த மாதிரி லைன் போடணும். அடுத்து இதோட கொஞ்சம் சின்னதாக, அடுத்து அதோட சின்னது, அதே மாதிரி ஈவனாக போடணும். ரெண்டு போட்டாச்சா? அடுத்து இங்கே ரெண்டு, இங்கே ரெண்டு.
ஸோ இந்த இடத்துலேருந்து அதாவது ஒரு பார்க்கறதுக்கு பாம்பு மாதிரியே இருக்கும், இந்த மாதிரி போட்டுருக்கோம். சரிங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலேருந்து இந்த மாதிரி ஒரு இது வச்சுக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா டாட் வைக்கணும். நல்லா மொத்தமாகவே வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த இடம் தின்னான லைன் இது இதாக இருக்கிறதுனால திக்காக போட்டால் பார்க்க நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இதில் லைட்டாக வந்து ஃபில்லப். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போடணும். நெக்ஸ்ட்டு இந்த ஆப்போசிட் சைட்லேருந்து இந்த மாதிரி போட்டு ஃபினிஷ் பண்ணிடணும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆஃப் ரவுண்ட் போட்டு மேலே இந்த மாதிரி போட்டுக்கணும். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஹம், ஓகேவா? இந்த இடத்துல இந்த மாதிரி போட்டிங்கன்னா ஒரு நீட்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இந்த இடத்துல டாட் வச்சு விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஸ்பைரல் இருக்குல்ல, இதை வந்து இப்படி பெண்ட் பண்ணி பெண்ட் பண்ணி இந்த இடத்த வந்து ஷேடோ பண்ணிக்கணும். ஷேடோ பண்ணிவிட்டு அதே மாதிரி செக்கு மாதிரி போட்டிங்கன்னா அதுவும் பார்க்குறதுக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஒரு மாதிரி குழப்புற மாதிரி ஆயிடுச்சு, வேறு ஏதாவது போட்டுக்கலாம் நம்ம. இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போட்டு, ஏன்னா இது சின்னதாக இருக்கனால குட்டி டிசைனு. நெக்ஸ்ட் இந்த ஃபிங்கருக்கு அப்படியே ரொட்டேட் பண்ணிக்குவோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்பைரல் போட்டு கம்பு போட்டாச்சா? இந்த இடத்துல இந்த மாதிரி ட்ராப்ஸ் போட்டுருங்க, ஓகேங்களா? ஸோ வந்துட்டு இன்றைக்கான கிளாஸ் வந்துட்டு இதுதான். இதை நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நான் எப்படி போட்டுக்கணும் அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், ஓகேங்களா? ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.